அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலை நம்ம பார்க்க போகிறது அற்புதமான ஒரு பதிவு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டால் நமக்கு ஷியாமலா நவராத்திரி ஆரம்பம் ஆக போகின்றது. 9 நாட்கள் மிகவும் சக்தி படைத்த நாட்கள். நம்முடைய ஆத்ம விஸ்வாசத்தை நாம் பெருக்கிக் கொள்வதற்கு, ஆத்ம பலத்தை நாம் பெருக்கிக் கொள்வதற்கு, நாம் யார் என்று நாம் தெரிந்து கொள்வதற்கு இந்த நவராத்திரிகள் நமக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கும். இந்த நவராத்திரிகளுக்கு பெயர் குப்த நவராத்திரிகள் என்று பெயர். வருடத்தில் 4 முறை நவராத்திரிகள் வரும். இதில் நமக்கு தெரிந்த நவராத்திரி சாரதா நவராத்திரி, அதுதான் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கொஞ்சம் வசந்த நவராத்திரி, ஷியாமலா நவராத்திரி, வாராகி நவராத்திரி இது எல்லாமே எல்லாருக்கும் தெரிந்த மாதிரி இருக்குது. இதில் குப்த நவராத்திரிகள் இந்த 3 நவராத்திரிகள் சொல்லப்படுகின்றது. ஷியாமலா நவராத்திரி எப்போ ஆரம்பமாகுதுன்னு கேட்டால் அமாவாசைக்கு அடுத்த நாள் ஷியாமலா நவராத்திரி ஆரம்பம் ஆகுது. அப்போது 30/1/2025 அன்று நமக்கு ஷியாமலா நவராத்திரி ஆரம்பம் ஆகின்றது. ஷியாமலா யார் அப்படின்னா சரஸ்வதியினுடைய சுரூபமாகத்தான் ஷியாமலா தேவியை நாம் பார்க்க வேண்டும். அடுத்து லலிதா திரிபுர சுந்தரியினுடைய ரூபமாகவும் ஷியாமலா தேவியை நாம் பார்க்கலாம். ஷியாமலா தேவி பச்சை நிறத்தில் இருப்பாங்க. மரகத பச்சை நிறத்தில் அவர்களுடைய மேனி இருக்கும். ஷியாமலா தேவியினுடைய உபாசனை நமக்கு புத்தி, ஞானம் இவற்றை பெருக்கித் தரும். நீங்கள் யோசிச்சு பாருங்க, நாம் ஏதோ ஒரு வேலையை செஞ்சுட்டு அடடா நான் இந்த வேலையை அன்றைய தினம் செய்யாமல் இருந்திருந்தா இன்னைக்கு நல்லா இருந்திருப்பேனே அப்படின்ற ஒரு வார்த்தையை நாம் யோசிச்சிருப்போம். அடடா இந்த நிலத்தை நான் அன்றைக்கே வாங்கி போட்டிருந்தா இன்னைக்கு கோடிகளில் இது போகுமே அப்படின்னு நாம் யோசிப்போம். இதற்கு காரணம் புத்தி நமக்கு அன்றைய தினமே சரிவர செயல்பட்டிருந்தால், அதாவது கூர்மையாக செயல்பட்டிருந்தால் நமக்கு எல்லாம் நல்லபடியாக நடந்திருக்கும். அப்போ அந்த புத்தி கூர்மையாக இருக்கக்கூடியவங்க தான் இந்த ஷியாமலா தேவி. பரந்து விரிந்து இருக்கக்கூடிய அந்த சரஸ்வதியினுடைய கட்டாட்சம் தான் ஷியாமலா தேவி. அதாவது நம்முடைய புத்தியில் இவர்கள் இருந்து அனுகிரகம் செய்வார்கள் நம்மை அறியாமலேயே. அதாவது இதை நாம் வாங்கி போடலாம், இன்னைக்கு 10 ரூபா வாங்கி போடலாம், நாளைக்கு அது 10 ரூபாவோ அல்லது 20 ரூபாவோ அல்லது 5 ரூபாவாக கூட போட்டோமே நம்ம அதை வாங்கி போடலாம் அப்படின்ற அந்த ஞானம் நமக்கு ஏற்படுத்துவாங்க இந்த ஷியாமலா தேவி. அப்போது புத்தி கூர்மை இருந்தால், ஒரு அரசாங்க உத்தியோகம் வேணும்னா ஒரு எக்ஸாம் எழுதுகிறோம், அல்லது வந்து பரீட்சையில் நாம் வந்து 9th 10th இந்த மாதிரி பப்ளிக் எக்ஸாம்ஸு அல்லது மற்ற எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதணும் அப்படின்னா புத்தி கூர்மையாக அந்த 2 மணி நேரமும் நமக்கு வேலை செய்யணும். அப்படி வேலை செஞ்சாதான் நாம் வந்து அந்த ஒரு இடத்துல சக்ஸஸ் ஆக முடியும். அப்போது அந்த கூர்மையாக இருக்கக்கூடிய அந்த சக்தியாக விளங்குபவங்க தான் இந்த ஷியாமலா தேவி. நமக்கு 30ஆம் தேதியில் இருந்து இந்த தேவியை ஆராதனை செய்வதற்கு உகந்த நாளாக கருதப்படுகின்றது. இந்த 9 நாட்களும் நாம் இந்த தேவியை வழிபாடு செய்யும்போது நமக்கு அளவில்லாத நன்மைகள் என்பது ஏற்படும். இந்த 9 நாட்களிலேயே நமக்கு ரத சப்தமி இருக்கு. 6/2/2025 அன்று ஷியாமலா நவராத்திரி நிறைவு அடைகின்றது. இந்த 9 நாட்களும் மாலை நேரத்தில் ஷியாமலா தேவியினுடைய படம் இருந்தால் வைத்து பூஜை செய்யலாம். அப்படி இல்லைன்னா லலிதா தேவி, காமாட்சி இவர்களினுடைய படத்தை வச்சு நாம் பூஜை செய்யலாம். அப்படி இல்லைன்னா மஞ்சளால் ஒரு உருண்டையை பிடித்து வைத்து 9 நாட்களும் இந்த தேவிக்கே நாம் பூஜை செய்யலாம். மாலை நேரத்தில் அழகாக குளிச்சுட்டு இந்த தேவிக்கு நாம் பூஜை செய்யலாம். காலையிலிருந்து நாம் சாத்வீக ஆகாரமாக சாப்பிடுவது சிறந்தது. காலையில் மற்றும் அதாவது மதியம் இந்த 2 நேரமும் சாப்பிடாமலும் நம்ம மாலையில் குளிச்சுட்டு பூஜை செஞ்சுட்டு அதற்கு பிறகும் சாப்பிடலாம். ஆனால் நம்முடைய ஆத்மாவை நாம் வருத்தி கொள்ளக்கூடாது. நமக்குள் இருப்பது ஆத்மா ராமர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த ஒரு ஆத்மாவை நாம் வருத்தம் செய்ய கூடாது. அதனால் ஏதாவது லகுவான ஆகாரங்களை நாம் எடுத்துக்கொண்டு பூஜை செய்வது சிறந்தது. இந்த பூஜை செய்வதின் மூலமாக வீட்டில் எப்பொழுதும் சுபிக்ஷம். இந்த சுபிக்ஷம் என்ற வார்த்தையிலேயே அனைத்து விதமான சௌக்கியங்களும் அடங்கும். அத்தனை சௌக்கியங்களும் நமக்கு உண்டாகும். மாலையில் விளக்கேற்றி வச்சுட்டு பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய மலர்கள் அல்லது பத்திரங்கள், துளசி, வில்வம், அடுத்து வந்து மருவம், இந்த மாதிரியான இலைகளை வந்து நாம் எடுத்துக்கலாம். அடுத்து பூ பார்த்திங்கன்னா கொடி சம்பங்கி பச்சையாக இருக்கும், இதையும் நாம் பயன்படுத்தலாம். அடுத்து இந்த பச்சை வண்ணத்தில் இருக்கக்கூடிய பூக்கள் எதுவாக இருந்தாலும் அவற்றையும் நாம் வைக்கலாம். ஏன்னா இவங்க வந்து பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய காரணத்தினால இவங்களுக்கு வந்து செண்பகப்பூ, இந்த மாதிரி மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய மலர்களும் இவங்களுக்கு வைக்கலாம். பச்சை வந்து முதலிடம். பச்சை நிறத்தில் கிடைக்கல அப்படின்னா மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய மலர்களும் இவங்களுக்கு வைக்கலாம். அதே மாதிரி நைவேத்தியமாக இவங்களுக்கு பச்சை வண்ணத்தில் இருக்கக்கூடிய அந்த பழங்கள், திராட்சை வைக்கலாம், பச்சை வாழைப்பழம் வைக்கலாம், கிவி ஃப்ரூட்டெல்லாம் இப்போ பச்சை கலரில் வருது இல்லையா, அது வைக்கலாம், கொய்யா வைக்கலாம். இதெல்லாம் வந்து கிடைச்சா வைக்கலாம். கிடைக்கல அப்படின்னா வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சுட்டு நாம் வந்து ஸ்லோகம் இருக்குது, அந்த ஸ்லோகத்தை வந்து தினம்தோறும் நாம் வந்து உச்சரித்து பூஜை பண்ணாலே அவ்வளவு சிறப்புகள் உண்டாகும். அடுத்த வீடியோவில் அந்த ஸ்லோகத்தை நான் உங்களுக்கு கொடுக்குறேன், அதை சொல்லி நீங்கள் பூஜை பண்ணுங்கள். 9 நாட்களும் இதுவே போதுமானது. இப்படி நாம் 9 நாட்களும் நாம் செய்யும்போது நமக்கு ஆத்ம பலம் என்பது நமக்கு பெருகும். இதன் காரணமாக எதை எப்படி செய்யணும் அப்படின்ற ஒரு முறை என்பது நம்முடைய அந்த ஒரு மூளைக்கு வந்து எட்டும். தெய்வத்தினுடைய அனுகிரகமும் சேர்ந்து நம்முடைய வாழ்க்கை ரொம்பவே பிரகாசமாக இருக்கும். படிக்கக்கூடிய குழந்தைகள் உங்கள் வீட்டில் இருந்தால் இந்த நைவேத்தியங்களை தினம்தோறும் வச்சுட்டு அவங்களுக்கும் கொடுத்து நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டீங்க அப்படின்னாலும் அந்த ஒரு தெய்வத்தினுடைய அனுகிரகம் அந்த பசங்களுக்கு ஏற்பட்டு அவங்க நல்லபடியாக வந்து படிப்பாங்க. படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை, நல்ல ஒரு புத்தி கூர்மை, இந்த மாதிரி எல்லாமே ஏற்படும். அதனால் ஷியாமலா நவராத்திரி இந்த 9 நாட்களும் தவறாமல் பூஜை பண்ணுங்கள். ஷியாமலா தேவியினுடைய கோவில் எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தா எனக்கு தெரிஞ்சு காஞ்சிபுரத்தில் காமாட்சி அம்மன் கோவிலில் ஷியாமலா தேவி அப்படின்னு ஒரு தனி சன்னதி இருக்குது. கையில் வந்து வீணையை ஏந்தினா மாதிரியாக கோவில் இருக்குது. அதாவது சின்ன ஒரு இடத்துல அந்த தேவியை உங்களால் முடிஞ்சால் வழிபாடு செய்யுங்க. அடுத்து வந்து கிளி. இந்த கிளி இந்த 9 நாட்களில் நீங்கள் ஒரு நாளாவது கிளியினுடைய பச்சை கிளியினுடைய தரிசனம் உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னா தாயினுடைய அனுகிரகம் கிடைச்சா மாதிரி எதேச்சையாக நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு தரிசனம் என்பது ஏற்படணும். அடுத்து பார்த்திங்கன்னா பெரியபாளையத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு கோவில்லையும் தனி சன்னதியாக ஷியாமலா தேவி இருக்கிறாங்க. மற்றபடி எனக்கு பெருசாக தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். வீட்டிலேயே நாம் வந்து அழகாக தீபம் ஏற்றி வச்சுட்டு ஒரு 6 மணிக்கு மேலே வந்து நாம் இந்த பூஜையை செய்வது சிறந்தது. சாத்வீக ஆகாரம் சாப்பிடுவது, வெங்காயம் பூண்டு இவற்றை தவிர்த்து சாத்வீக ஆகாரமாக சாப்பிடுவது, பிரம்மச்சரியத்தை கடைபிடிப்பது, இந்த மாதிரி செய்யும்போது தாயினுடைய பரிபூர்ண அனுகிரகம் என்பது கிடைக்கும். நன்றி, வணக்கம். பெரியவா சரணம்.